மத்தூர் அரசு தொடக்கப்பள்ளியில் உலக ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் வட்டார வளமையம் சார்பில் மாற்றுத்திறனாளி மாணவர்களிடையே உலக ஆட்டிசம் மூளை வளர்ச்சி குன்றிய குறித்து விழிப்புணர்வு நடைபெற்றது. கூட்டத்திற்கு வட்டார வளமைய மேற்பார்வையாளர் சிவபிரகாசம் தலைமை வகித்தார். வட்டார கல்வி அலுவலர் கரமத்துல்லா முன்னிலை வகித்தார். மாற்றுத்திறனாளி மாணவர்களின் விழிப்புணர்வு கூட்டத்திற்கு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மனநல மருத்துவர் சரவணகுமார் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு ஆட்டிசம் குறித்த மூளை வளர்ச்சி குறைபாடு விழிப்புணர்வு கருத்துக்களையும், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை எவ்வாறு கையாள வேண்டும், அவர்களுக்கு எந்த முறையில் கல்வி கற்பிக்க வேண்டும், சமுதாயத்தில் எவ்வாறு அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் போன்ற பல்வேறு கருத்துக்களை மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்களிடம் பல்வேறு கருத்துக்களை வழங்கினார். முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு பயிற்றுநர்கள் சிவலிங்கம், செந்தில் வடிவி, ஆசிரியர் பயிற்றுநர்கள் சாந்தி, சீனிவாசன், கருணாநிதி, மத்தூர் தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் பைரோஸ், உதவி ஆசிரியர் திருமால், காப்பாளர் லதா, கணினி பதிவாளர் கிரிஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை வட்டார வளமை சிறப்பு ஆசிரியர் பயிற்றுனர் வெங்கடேசன் செய்திருந்தார்.